யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் சேர்ந்த என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார் அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர் அவர் பெயர் எலிசபெத்து அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள் ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள் அவர்களுக்கு பிள்ளை இல்லை ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராயிருந்தார் மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள் தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார் குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யார் என்று அறிய சீட்டு குலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர் அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூப பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார் அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார் வானதூதர் அவரை நோக்கி செக்கரியா அஞ்சாதீர் உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார் அவருக்கு யோவான் என பெயரிடுவீர் நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர் அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர் அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராயிருப்பார் திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார் தாய் வயிற்றில் இருக்கும் போதே ஆவியால் அவர் இஸ்ரேல் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார் எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார் தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார் நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார் இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்கள் இனத்தை ஆயத்தம் செய்வார் என்றார் செக்கரியா வானதூதரிடம் இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும் நான் வயதானவன் அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார் அதற்கு வானதூதர் அவரிடம் நான் கபரியேல் கடவுளின் திருமுன் நிற்பவன் உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன் பாரும் உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை அதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர் உம்மால் பேசவே இயலாது என்றார் மக்கள் செக்கரியாவுக்காக காத்திருந்தனர் திருக்கோவிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள் அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார் ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார் பேச்சற்றே இருந்தார் அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார் அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று ஐந்து மாதம் அளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார் மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என்மீது அருள் கோர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார்